அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan.
ஆமா, நில்றா நில்றா.
பாருங்க, இந்த சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம். இந்த மேட்டூர் வட்டாரத்துல இருந்து சொல்ல போனா நம்ம நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
போட்டாலும் இங்கிருந்து
இந்த விவசாயம் சார்ந்த இந்த விவசாய குழு நண்பர்கள் தான் இவங்க எல்லாமே.
சார் வாங்க, அப்படியே எல்லாரும்
இப்ப திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறப்பான வேளாண் கண்காட்சி அப்படிங்கிறது நடக்குது.
ரவி மாப்பிள்ள நில்றா போட்டோ.
இந்த வேளாண் கண்காட்சியில வந்து கலந்துக்கிறதுக்காக வேண்டி தான் இவங்க எல்லாமே போயிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளும் போய் அதுலதான் நம்ம கலந்துக்க போறோங்க.
யார் எடுக்கிறாங்க?
வாங்க, தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
எல்லாருமே எடுக்கிறாங்க. அருண் எடுக்கிறான்.
எல்லாரும் எடுக்கிற எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் போட்டோ என் கையில கொடுத்துருங்க. அருணே எல்லாம் கிளியரா இருக்கிறாருன்னு நோட் கேம் தானே? ஓகே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், செல்வகுமார்.
சார் உங்க பேர் என்னங்க சார்? சார், இப்ப இங்க நடக்கக்கூடிய இந்த விவசாய மீட்டிங் என்ன சார் நடந்துட்டு இருக்குங்க?
இது இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையில வேளாண் கண்காட்சி Tamil Nadu ஃபுல்லா நடக்குது. நான் வந்து Tamil Nadu முதல்வர் வந்து தொடங்கி வைக்கிறாரு. அது சமயம் பாத்தீங்கன்னா நம்ம மேச்சேரி வட்டாரத்துல மேச்சேரி வட்டாரத்துல மொத்தம் 50 விவசாயிகள் வந்து அங்க வந்து அனைத்து துறையான வந்து தொழில்நுட்பங்கள்.
இப்ப நம்ம தொடர்ந்து இப்ப திருவண்ணாமலையை போய் நம்ம கண்காட்சி பார்க்க போறோம். ஆமா, சரிங்க சார், வாங்க தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.